Welcome to TNTamilan-Indian-777 channel. இன்று நாம் புலிப்பாணி சித்தரின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்க போகிறோம். இந்த புலிப்பாணி சித்தர் எங்க பிறந்தாரு சொன்னா சீனால தான் பிறந்தாருன்னு ஒரு தகவல் இருக்கு. நம்ம palani மலையில இருக்கிற போகர் சித்தரை பத்தி நல்லா தெரியும். போகர் சித்தர் வளர்ந்தது எல்லாமே நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த போகரோட சீடரான புலிப்பாணி சித்தரை பத்தி நம்மளுக்கு வந்து எந்த நியூஸும் அவ்வளவா கிடைக்கல. போகர் வந்து பழனிமலை முருகனை நவபாசனத்தை வச்சு செஞ்சாருன்னு நம்மளுக்கு தெரியும். அதை செஞ்சதுக்கு உதவி பண்ணது புலிப்பாணி சித்தர் தான். ஏன் புலிப்பாணின்னு பேரு வந்துச்சு சொன்னா, ஒரு சமயம் இவரோட குருவான போகருக்கு வந்து தண்ணி தாகம் எடுத்துச்சு. அப்போ வந்து இவர் வந்து பார்த்தா புலி மேல ஏறி சென்று தண்ணீரை கொண்டு வந்தாராம். அதனாலதான் இவருக்கு புலிப்பாணி சித்தர் வந்ததா புராணங்கள் கூறுகின்றன. ஒரு வேற்று மொழியில பானைன்னா தண்ணின்னு நம்மளுக்கு தெரியும். புலி மேல ஏறி சென்று பானி கொண்டு வந்ததா, தண்ணி கொண்டு வந்ததா pulipani என்று பெயர் பெற்றதாக சொல்கிறார்கள். போகர் சில காலம் வந்து சீனாக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அப்போ வந்து பார்த்தா அந்த நவபாசன முருகன் சிலை செஞ்சிட்டு இருக்காங்க. அது மிகுதியை இவர் முடிக்கணும். அதனால வந்து பார்த்தா புலிப்பாணிட்ட கொடுத்துட்டு பத்திரமா பார்த்துக்க சொல்லிட்டு போனதா வரலாறு. இவர் குரு வந்து போகர் சீன தேசத்துக்கு போனாருன்னு நம்ம பார்த்தோம். அவர் அங்க போனப்போ வந்து பார்த்தா சில பெண் பித்துல மயங்கி தன் தவ வலிமையை இழந்து விட்டார். இந்த நியூஸ் வந்து அங்கேருந்து வர சித்தர்கள் வந்து வந்த சித்தர்கள் வந்து புலிப்பாணி கிட்ட சொன்னாங்க. இதை கேட்ட புலிப்பாணி ஆகாய மார்க்கமா சீன தேசம் சென்று தன் குருவை காப்பாத்தி கொண்டு வந்தாராம். இவரும் தன் குரு போகரை போலவே palani யில ஜீவசமாதி ஆனதா வரலாறு சொல்லுது. புலிப்பாணி சித்தர் தமிழில் இயற்றிய சில நூல்களை பார்ப்போம். புலிப்பாணி வைத்தியம் 500, புலிப்பாணி ஜோதிடம் 300, புலிப்பாணி ஜானம் 325, புலிப்பாணி வைத்திய சூத்திரம் 200, புலிப்பாணி பூஜா விதி 50, புலிப்பாணி சண்முக பூஜை 30, புலிப்பாணி சிமிழ் வித்தை 25, புலிப்பாணி சூத்திரம் 9, புலிப்பாணி சூத்திர ஞானம் 12. இவரோட தியான செய்யுளை பார்க்கலாம். மகா சித்தருக்கே மருத்துவம் சொன்ன மரவுரி சித்தரே, புலிவாகனம் கொண்ட மந்திர சித்தரே, மயில் வாகனை வணங்கியவரே, எம் கலிபாவம் தீர்க்க உங்கள் புலிப்பாதம் பற்றினோம்.
மீண்டும் மற்றுமொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.